Bharathi Ula இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று சந்திர மண்டலத்தியல் கண்டு தெளிவோம். வழங்குவோர் Techno Products, Thabams Group of Companies, Auditor N R K, Savitri Foundation, Manivasagar Pathippagam, Sai Group of Matrimonials மற்றும் விசு கல்வி அறக்கட்டளை.
பூட்டை திறப்பது கையாலே, நல்ல மனம் திறப்பது மதியாலே. பாட்டை திறப்பது பண்ணாலே, இன்ப வீட்டை திறப்பது பெண்ணாலே. பூட்டை திறப்பது கையாலே, நல்ல மனம் திறப்பது மதியாலே. பாட்டை திறப்பது பண்ணாலே, இன்ப வீட்டை திறப்பது பெண்ணாலே. இன்ப வீட்டை திறப்பது பெண்ணாலே.
ஆதிக்காலத்தில் குரங்குகளிலிருந்து படிப்படியான பரிணாம வளர்ச்சி அடைந்து மனித இனமாக மாறிய போது ஆடையின்றி இலைத்தழைகளை வைத்து உடலை மறைத்துக் கொண்டு காடாக இருந்த நிலத்தில் விளைந்த பச்சை காய்கனிகள் உண்டு வாழ்ந்து வந்தான். பிறகு கற்களை உராய்ந்து நெருப்பை கண்டுபிடித்து வேக வைத்த உணவை உட்கொள்ள ஆரம்பித்தான். நாம் அனைவரும் மனித இனம் தோன்றிய காலகட்டத்தை நினைத்து பார்த்தால் குரங்குகளில் தான் மனிதன் பரிணாம வளர்ச்சி அடைந்துள்ளது என்று தெரிய வருகிறது. இது அனைவருக்கும் தெரிந்த ஒன்றாகும். ஆனால் நாம் வாழ்ந்து வரும் இந்த இருபதாம் நூற்றாண்டில் மனித இனத்திற்கிடையே ஏழை, பணக்காரன், உயர்ந்த ஜாதி, உயர்ந்த குலம், ஆடைகள் போன்ற உணவு முறைகள் பல்வேறு ஏற்றத்தாழ்வுகள் வேறின்றி கிடக்கிறது. மனிதர்கள் யாரினும் அவர்கள் அனைவரும் சமம், உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்பதில்லை என்று நிலை உருவாக வேண்டும். சமத்துவம் நிலவ வேண்டும் என்றால் விடுதலை அடைய வேண்டும். அதனால்தான் விடுதலை கோட்பாட்டை அழுத்தமாக கொண்ட பாரதி சமத்துவத்தை நிலைநாட்ட வேண்டும் என்கிறார்.
நமது அறிவு கண்களை திறந்து அறியாமை என்னும் இருளை வெளியேற்றுவதே திறமை எனப்படும். சரி, திறமை யாரிடம் இருக்கிறது? உன்னிடமா, இல்லை என்னிடமா? யார் தனது இலக்கை நோக்கி செல்கிறார்களோ, இல்லை இல்லை இலக்கை நோக்கி சிந்திக்கிறார்களோ அவர்கள் அனைவரும் திறமையாளர்கள் தான். ஒவ்வொருவருக்குள்ளும் ஒரு திறமை இருக்கிறது. ஆனால் பயன்படுத்தப்படாத திறமை அதன் ஆற்றலை இழந்து கொண்டே இருக்கும். நாம் அனைவருக்கும் ஒரே மாதிரியான திறமை இருப்பதில்லை. ஆனால் நம் அனைவருக்கும் திறமையை வளர்த்துக் கொள்ள ஒரே மாதிரியான வாய்ப்புகள் உள்ளன. அது மட்டுமல்ல, ஒருவன் அவமானப்படும் பொழுதுதான் அவனுள் இருக்கும் திறமை சிறப்பாக வெளிவரும். பிறர் நம்மை தாழ்வாக எண்ணவோ கருதவோ இடம் தராதே தமிழா என்று உலகிற்கே அறிவுரையை கூறின பாரதியாரோ, ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எளிமையும் ஏமா புடைப்பு என்று கூறிய திருவள்ளுவரோ, அனைவரும் திறமையாலேயே இங்கு முன்னேறி இருக்கிறார்கள். கோடாரி கூர்மையானதுதான், வலிமையானதுதான். ஆனால் அதை வைத்து முடியை வெட்ட முடியாது. பிளேட் கூர்மையானதுதான், ஆனால் அதை வைத்து மரத்தை வெட்ட முடியாது. அதனால் கோடாரியை விட பிளேடு கூர்மையானது என்றோ, பிளேடை விட கோடாரி திறமையானது என்றோ கூறவும் இயலாது. ஆகையால் ஒவ்வொன்றுக்கும் ஒரு திறமை உண்டு. அதே போல் மனிதரில் ஒவ்வொருவருக்குள்ளும் ஒரு திறமை உண்டு. அதை நீதான் கண்டு வளர்த்துக் கொள்ள வேண்டும்.
ஏட்டையும் பெண்கள் தொடுவது தீது என்று எண்ணினோர் மாய்ந்து விட்டால் வீட்டுக்குள்ளே பெண்ணை பூட்டி வைத்த விந்தை மனிதர் தலை கவிழ்ந்தார் என்றார் எட்டயபுரத்து மகாகவி பாரதி. இன்று அது உண்மைதான். ஆணும் பெண்ணும் நிகரென கொண்டால் அறிவிலோங்கி இவ்வையம் தழைக்குமாம் என்றும் பாடினான். தொட்டிலை ஆட்டும் கையே உலகை ஆளும் கை என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். முன்னாள் குடியரசுத் தலைவர் டாக்டர் அப்துல் கலாம் அவர்கள் இன்றைய சூழலில் பெண்கள் சட்டப்பேரவைக்குள் நுழைந்தால் சில ஒழுங்குமுறைகளை கொண்டு வருவார்கள். பெண்கள் களத்தில் இறங்கினால்தான் வழக்கமான அரசியலுக்கு மாற்றாக புதிய அரசியலை காணலாம் என்றார். அரசின் அனைத்து துறைகளிலும் ஆண்களுக்கு நிகராக பெண்களையும் ஆளுமை உள்ளவர்களாக உருவாக்கி பெண்ணடிமைத்தனத்தை உடைத்தெறிந்தது இவ்வுலகம் பார்த்து வியந்தது யாவரும் அறிந்ததே. வீட்டில் தாயாகவும் தெய்வமாகவும் மதிக்கப்படும் பெண் வீட்டுக்கு வெளியே சமுதாயம் என்ற பரந்த வெளியில் ஆணுக்கு ஒரு படி கீழ் என்ற நிலையிலேயே மதிக்கப்படுகிறார். அது பணிபுரியும் இடமாக இருந்தாலும் சரி, பொது இடமாக இருந்தாலும் சரி. பெண்ணுரிமை குறித்த பெண்கள் பல மேடைகளில் பேசினாலும் பெண்களுக்கு முப்பத்தி மூன்று சதவீத இடஒதுக்கீடு தேவை என்று நாடாளுமன்றத்தில் முழங்கினாலும் அந்த பேச்சு அந்த சபையோடு மேடையோடு முடிந்து விடுகிறது என்பதே நிதர்சனமான உண்மை.
பெண்ணடிமை தலைகளை தகர்த்தெறிந்து ஆணுக்கிங்கே பெண் சமம் என அறைகூவல் விடுத்தார் bharathiyar. பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினிலே பெண்கள் படைக்க வந்தோம். அன்று பாரதி கண்ட கனவை நினைவாக்க இன்று பெண்கள் பல்வேறு துறைகளில் படித்து பட்டங்கள் பெற்று வருகின்றனர். சட்ட சபைகளிலும் நாடாளுமன்றங்களிலும் கூட பெண்களின் பங்கு அதிகரித்துக் கொண்டுதான் இருக்கிறது. உங்களுக்கு ஒரு நிகழ்வை நினைவுபடுத்துகிறேன். கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் உலகமே கொரோனா என்ற பெருந்தொற்றால் பாதிக்கப்பட்ட காலம். அக்காலத்தில் கூட பல துறைகளிலும் ஆண்களுக்கு நிகராக பெண்களும் இரவு பகல் என்று பாராமல் தன் குடும்பத்தையும் விட்டுவிட்டு பணிபுரிந்ததால் தான் கொரோனா என்ற பெருந்தொற்று முடிவுக்கு வந்தது. பெண்ணில் பெருந்தக்க யாவுள என்று அறத்துப்பாலில் கேள்வி எழுப்பிய வள்ளுவன் பெண்ணில் பெருந்தக்கது இல் என்று பொருட்பாலில் பதில் சொல்லி பெண்ணே பெருமையுடைத்து என்று முடிக்கிறார். பெண் என்பவள் குருட்டு ஆண்தனத்தால் தொட்டு உணர முடியாத அற்புத யானை, கண்டு உணர முடியாத பேரொளி. அதனால் தான் யாதுமாகி நின்றால் காளி என பெண்ணின் பெருமையை பதிவு செய்தான் பாரதி. சங்ககால புலவர் ஔவையார் முதல் விண்ணிற்கு சென்ற கல்பனா சாவ்லா வரை இந்தியாவில் பெண்கள் அரியதொரு சாதனைகளை படைத்து மாதர்குலம் மாணிக்கங்களாக திகழ்கின்றன. பெண்ணுக்கு ஞானத்தை வைத்தான் புவி பேணி வளர்த்திடும் ஈசன். மண்ணுக்குள்ளே சில மூடர் நல்ல மாதர் அறிவினை கெடுத்தார். மாதர் தம்மை இழிவு செய்யும் மடமையை கொளுத்துவோம். இறுதியாக ஒன்று கூற விழைகிறேன். ஆணும் பெண்ணும் சமம் என தெளிவான விளக்கத்தை நம் குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுங்கள். வீட்டில் உள்ள வேலைகளை ஆண் குழந்தைகளுக்கும் பெண் குழந்தைகளுக்கும் பிரித்துக் கொடுங்கள். அது தோட்ட பராமரிப்பு முதல் வீட்டு பராமரிப்பு வரை இதை செயல்படுத்த வேண்டும். நமது நாடு முன்னேறவும் நங்கையர் வாழ்வு சிறப்புறவும் சமுதாய முன்னேற்றத்தில் ஆணுக்கு பெண் இழைப்பில்லை என்று நான் கூறி எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இப்ப ரொம்ப அருமையா பாடுனாங்க, பேசுனாங்க. அதுல எனக்கு ஒரு சின்ன விஷயம் இருந்தது. முதல்ல அந்த அஞ்சு பேர் பாடுனாங்க, ஒரு ஆறு பேர் பேசுனாங்க. நம்ம இன்னொருவருடைய முதுகுக்கு பின்னால் செய்யக்கூடிய ஒரே நல்ல காரியம் அவருடைய முதுகில் தட்டி கொடுப்பது மட்டும்தான் நண்பர்களே. நீங்க முதுகுல தட்டல, இப்ப கை தட்டுங்க அந்த பதினோரு பேருக்காக. ரொம்ப அருமையா யார் கேட்பவருக்கு பயனுள்ள வகையில் பேசுகிறார்கள் என்பதுதான் முக்கியம். அப்ப பின்னாடி உட்கார்ந்து கமெண்ட் அடிக்கலாம், பக்கத்துல உட்கார்ந்து பேசலாம். ஆனா என்ன முக்கியம்னு சொன்னா, நான் இப்ப சொல்லக்கூடிய அந்த வார்த்தையில பயன் இருக்கா? சொல்லுக சொல்லிர் பயனுள்ள, சொல்லுக சொல்லிர் பயனுள்ளனா பயனுள்ள சொல்ல மட்டும்தான் பேசு, முடிஞ்சிருச்சு. அடுத்து வேற ஒண்ணு எழுதிருக்கலாம் அவரு, அவரால் எவ்வளவோ விஷயங்கள் சொல்ல முடியும், அவர் பெரிய ஞானி. ஆனாலும் என்ன பண்றாரு, நமக்காக சொல்லற்க சொல்லிர் பயனிலா சொல். ஏன் சார்னா தேவையில்லாம பேசாத.
பாரதி சொல்றான், குழந்தை மனம் கொண்டு இருங்கள், கபடம் இல்லாமல் இருங்கள் என்று எப்போதும் பாரதி உபதேசம் செய்து கொண்டே இருப்பார் அப்படின்னு பாரதியினுடைய மனைவி செல்லம்மா பாரதி எழுதுறாங்க. ஏன் சார் குழந்தை மனம் கொண்டு இருங்கள் அப்படின்னு சொன்னாங்கன்னா, இப்ப நாங்க இந்த இடத்துக்கு வர்றோம்னா எங்களுக்கு என்ன சந்தோஷம்னா குழந்தைங்கன்னு. ஆனா பாருங்க, குழந்தைங்க எல்லாம் கொஞ்சம் லேசா வளர ஆரம்பிச்சோம்னா அந்த குழந்தை தன்மையை விட்டுறீங்க. நமக்கே நமக்கு புரியல, நம்ம பெரியவங்களா குழந்தையா அப்படின்னு நமக்கே தெரியல. இதை எழுதுனது கண்ணதாசா ஜேசுதாசா, பாசே கன்ஃபியூஸ் ஆயிட்டாரு அப்படின்னு காவலன் படத்து வடிவேலு மாதிரி என்ன பண்ண ஆரம்பிச்சிடுறீங்க? உங்களுடைய குழந்தை தன்மையை நீங்கள் தொலைத்துக் கொண்டே இருக்கிறீர்கள். பாரதி ஒரு நாள் கோவிச்சுக்கிட்டு வீட்டை விட்டு போயிட்டாரு. வீட்டை விட்டு போன பாரதியை தேடி ஆள் அனுப்புறாங்க. ஒவ்வொருத்தரா தேடிட்டு போறாங்க. பாவேந்தர் பாரதிதாசன் தேடிட்டு போறாரு. கடற்கரையில இருக்கிறாரு பாரதி. ஒரு வழியா பாண்டிச்சேரி கடற்கரையில அவரை கூட்டிக்கிட்டு வர்றாரு. இவருக்கு பசிக்குமேன்னு சொல்லிட்டு அவர் வீட்டுல வேலை பார்த்த வேலைக்காரங்க, அம்மா கண்ணுன்னு பேரு, உலகத்திலேயே தன் வீட்டு பணிப்பெண்ணுக்கு பாட்டு எழுதிய ஒரே கவிஞன் உலகத்திலேயே பாரதி தான். வேலைக்கார அம்மாவுக்கு பாட்டு எழுதியிருக்கிறார். அம்மா கண்ணு பாட்டு அப்படின்னு பேரு. அந்த அம்மா கண்ணு பாட்டு எழுதின பாரதி, அந்த அம்மா கண்ணு சில முறுக்கு சீடை அந்த மாதிரி சில பலகாரங்களை தூக்கிட்டு ஓடி வர்றாங்க. இந்த ஆள் சாப் காலைல போனவர் வரவே இல்லையே அப்படின்னு. சோ பாதி வழியில பாக்குறாங்க, பாரதியே பாரதிதாசனும் ஒரு புஷ் வண்டியில வர்றாங்க. புஷ் வண்டினா ஒண்ணும் இல்ல, நம்ம ரிக்ஷா அப்படி இழுப்பாங்க இல்லையா, அதே மாதிரி புஷ் வண்டினா தள்ளு வண்டி. பின்னாடியில இருந்து வண்டியில முன்னாடி உட்கார்ந்து தள்ளிட்டு போவாங்க. அதுல உட்கார்ந்து வர்றாங்க. அம்மா கண்ணு குறுக்கால வந்து இந்த சீடை பலகாரத்தை கொடுக்குறாங்க. வாங்கிக்கிட்ட பாரதி அவர் சாப்பிட்டாரா இல்லையாங்கிறது முக்கியம் இல்ல, பக்கத்துல இருக்கிற பாரதிதாசனுக்கு கொடுக்குறாரு. பாரதிதாசன் வாங்கி இப்படி வாயில போட்ட உடனே உணர்ச்சி வசத்துல தேவாமிர்தமா இருக்கியா அப்படின்ற சொன்ன அடுத்த செகண்ட் பாரதி உம் ரதம் கிளம்பட்டும், அல்லு வண்டியில உட்கார்ந்துருக்கிறேன். ஆனா அவருடைய சிந்தனை எங்கெங்க இருக்கு? ரதம் கிளம்பட்டும் என்ன அர்த்தம் தெரியுமா? லைஃப் எல்லா நேரத்திலையும் உனக்கு மகிழ்ச்சியான விஷயங்களை மட்டுமே தராது. தோல்வி, சிக்கல், பிரச்சனை எல்லாத்தையும் தரும். ஆனா எல்லாத்துக்கும் இடையில எத்தனை கோடி இன்பம் வைத்தா இறைவான்னு பாரதி மாதிரி சொல்லணும்னா, தீக்குள் விரலை விட்டால் நந்தலாலா நின்னை தீண்டும் இன்பம் எங்க வச்சு பாரு, அப்படியே கடவுளை தொடுற மாதிரி இன்பம் கிடைக்குதான்னு பார்ப்போமே. ஆனா பாரதிக்கு கிடைச்சுதா சார்னா அவ்வளவு பிரச்சனைக்கிடையிலையும் மகிழ்ச்சியாக இருந்தான். பாரதியை பின்பற்றியதால் தான் முருக பாரதியும் அப்படி இருக்கிறேன். நான் இப்படி சொல்லி நிறைவு செய்கிறேன் நண்பர்களே. ஒரு சின்ன பையன், அந்த பையன் அப்படி ரோட்ல நின்னுகிட்டு இருந்தான், வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தான். ஒரு அஞ்சாவது ஆறாவது படிக்கிற ஒரு சின்ன பையன். ஒரு அருமையான ஒரு ஃபாரின் கார், ஒரு பல கோடி ரூபாய் மதிப்புள்ள கார் வந்து அப்படி நின்னுச்சு. நின்ன உடனே அதுக்குள்ள இருந்து ஒரு இளைஞன் Reebok shoe, Ray-Ban cooling glass, அப்படியே லீவிஸ் ஜீன்ஸ்ன்னு சொல்லி எல்லாம் பணக்கார ஐட்டமா அப்படி போட்டுட்டு அப்படி கெத்தா இறங்குனா. இந்த பையன் அந்த காரையே பார்த்துக்கிட்டு இருந்தான், சின்ன பையன்.
பார்த்துக்கிட்டு இருந்த உடனே அந்த இளைஞனுக்கு பெருமை தாங்கல. என்னடா கார் சூப்பரா இருக்கா அப்படின்னா. சின்ன பையன் சொன்னான், ஆமாண்ணே செம்மையா இருக்குண்ணே அப்படின்னா. உடனே அந்த இளைஞன் பெருமையோட சொன்னான், எங்க அண்ணன் பிரசன்ட் பண்ணாரு, எங்க அண்ணன் கிஃப்ட் கொடுத்தது எப்படி அப்படின்னா. உம் அப்படின்னா அந்த பையன். அடுத்த செகண்ட் அந்த இளைஞன் சொன்னா, நீ என்ன நினைக்கிறேன்னு எனக்கு தெரியுது, நமக்கு ஒரு அண்ணன் இப்படி கிடைச்சா எவ்வளவு நல்லா இருக்கும் அப்படின்னு தானே நினைக்கிற அப்படின்னு சொன்னா. அந்த சின்ன பையன் சொன்னா, இல்லண்ணே நான் பெரிய ஆளாகி என் தம்பிக்கு இப்படி ஒண்ணு வாங்கி கொடுக்கணும்னே நினைச்சேனே அப்படின்னா. வாழ்க்கையில கடவுள் கொடுப்பதெல்லாம் இப்படி இருக்கணும், உனக்கு நடக்கிறதெல்லாம் நல்லா நடக்கணும்னு நினைக்காத, எல்லாவற்றையும் நான் சூப்பரா மாத்தணும்னு நினை. உங்கள் வாழ்க்கையும் உங்களால் இந்த உலகமும் நன்றாக இருக்கட்டும். வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.
காற்றை அடைப்பது மனதாலே, இந்த காயத்தை காப்பது செய்கையாலே, சோற்றை புசிப்பது வாயாலே, உயிர் துணி உருவது தாயாலே, உயிர் துணி உருவது தாயாலே.
BHARATHI VULA இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று சந்திர மண்டலத்தியல் கண்டு தெளிவோம். வழங்கியோர் Techno Products, Thabam Group of Companies, auditor N R K, Savitri Foundation, Manivasagar Pathippagam, Sai Group of Matrimonials மற்றும் திசு கல்வி அறக்கட்டளை.